100% நம்ம சுகர் லெவலை சூப்பராக குறைக்கலாம். நீங்கள் சுகர் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை சாப்பிட்டுட்டே இருங்க. இன்சுலின் நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை செயல்படுத்திகிட்டே இருங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த இயற்கை வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான மாற்றம் அற்புதமாக இருக்கும். நான் சொல்கிறது இந்த வழிமுறைகளை ஒரு 180 நாள் செய்யணும், ஓகேங்களா? ஆனால் ஒவ்வொரு 45 நாளுக்கும் பாருங்கள், அற்புதமான மாற்றம் இருக்கும். உடல் சோர்வு இருக்காது, நம்ம ஒரு டயர்ட்னஸ் இருக்காது, வேலையை சிறப்பாக செய்யலாம், பாத குடைச்சல் இருக்காது, படப்படப்பு இருக்காது. நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். வீட்டிலேயே இருக்கிற பொருட்களை கொஞ்சம் செய்கிறது தான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு 180 நாளில் நல்ல மாற்றம் வருங்க. உங்களுக்கு சுகர் லெவல் 400, 450 அதுக்கு மேலேயும் இருக்கலாம். நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். 180 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 200 கீழே இருக்கும். நம்ம ஏற்கனவே இந்த சுகருக்காக ஒரு வீடியோ எப்படி நம்ம அந்த சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 விஷயங்களை செயல்படுத்தி ஒரு வீடியோ போட்டேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, செயல்படுத்துகிறீங்க, நல்ல ரிசல்ட் வந்திருக்குன்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோவை லிங்க்கில் அனுப்பியிருக்கேன். சிறப்பாக பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா 100% நம்ம சுகர் லெவலை சூப்பராக குறைக்கலாம். அந்த வீடியோவில் ஒரு பேசிக்காக ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. என்னென்ன வழிமுறைகள் சொல்லியிருந்தேன்னா, சுகர் இருக்கிறவங்க என்ன உணவு முறைகள் ஃபாலோ பண்ணணும், உடற்பயிற்சி செய்யணுமா தேவையில்லையா, செரிமான பயிற்சி, இந்த மூணையும் எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சுகர் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு உடல் பார்த்திங்கன்னா ஒரு எரிச்சலாக இருக்கும், பாத குடைச்சலாக இருக்கும், சிறுநீர் எரிச்சல் இருக்கும். அதே மாதிரி ஒரு தளர்வாகவே இருப்பீங்க. ஒரு வேலை செய்யும் பொழுது எது மேலேயோ சாஞ்சிக்கிட்டே வேலை செய்யலாம், நமக்கு சப்போர்ட்டே இல்லாத மாதிரி இருக்கும், நம்ம கால் கீழே தான் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்லேயே மனசில் ஒரு படபடப்பு இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன் ஆகிடுவீங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறையா இருக்கும். ஸோ இதிலிருந்து நீங்கள் ஈஸியாக வெளியில் வரலாம். நீங்கள் சுகர் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை சாப்பிட்டுட்டே இருங்க. இன்சுலின் நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை செயல்படுத்திகிட்டே இருங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த இயற்கை வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா டைப் 1 டயபெட்டிக்ஸ் இருக்கலாம், டைப் 2 டயபெட்டிக்ஸ் இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். பட் நீங்கள் இதை செயல்படுத்துனீங்கன்னா ஒரு சூப்பரான மாற்றம் அற்புதமாக இருக்கும். நான் சொல்கிறது இந்த வழிமுறைகளை ஒரு 180 நாள் செய்யணும், ஓகேங்களா? ஆனால் ஒவ்வொரு 45 நாளுக்கும் பாருங்கள், அற்புதமான மாற்றம் இருக்கும். உடல் சோர்வு இருக்காது, நம்ம ஒரு டயர்ட்னஸ் இருக்காது, வேலையை சிறப்பாக செய்யலாம், பாத குடைச்சல் இருக்காது, படப்படப்பு இருக்காது. நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். வீட்டிலேயே இருக்கிற பொருட்களை கொஞ்சம் செய்கிறது தான் நான் சொல்லியிருக்கேன். நாகப்பழம் நீங்கள் நிறைய சாப்பிடுவீங்க. நாட்டு நாகப்பழம் கொட்டை, அதை நீங்கள் நல்லா காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்கேஸ் இது கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் ஜஸ்ட் ஒரு 100 கிராம் வாங்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபாலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். சிறப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் இதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இரவு படுக்க போகும் பொழுது ஜஸ்ட் ஒரு 5 கிராம் பயன்படுத்துங்க.
ஹாட் வாட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேன் வேணும்னா நீங்கள் சேர்த்திக்குங்க. இரவு நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு சிலர் இல்லை இரவு எனக்கு பயன்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா காலை நேரத்தில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் பயன்படுத்துங்க. என்ன கேட்டால் இந்த எம்டி ஸ்டொமக்கில் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட் எவ்ரி 45 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட பாத குடைசல், அந்த ஒரு நரம்புகளுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து சிறப்பாக கொடுக்கும். நீங்கள் 150 நாள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதில் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய கேள்விகள் என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா, டைப் 1 2 இருக்குது, டைப் 1 இருக்குது, நான் இதை சாப்பிட்லாமா செய்யலாமா அப்படின்னு சொல்கிறீங்க. தாராளமாக நீங்கள் டேப்லெட் சாப்பிட்றீங்க, இன்சுலின் போட்டுட்ருக்கீங்கன்னாலும் சிறப்பாக இதை செயல்படுத்துனீங்கன்னா எந்த சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. நீங்கள் 5 கிராம் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். அவரவர்களோட உடல் செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 2 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் ஒரு 3 கிராம், அடுத்த நாள் ஒரு 5 கிராம். ஸோ எது உங்கள் மைண்டுக்கு உங்கள் உடம்புக்கு ஃபிட் ஆகுதுங்கிறத பார்த்து நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஒரு 150 நாளில் நல்ல மாற்றம் வருங்க. உங்களுக்கு சுகர் லெவல் 400, 450 அதுக்கு மேலேயும் இருக்கலாம். நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். 180 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 200 கீழே இருக்கும். ஓகேங்களா? அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த இடத்துல நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இதை மட்டும் நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், நான் உணவு முறையை கண்ட்ரோல் பண்ண மாட்டேன், உடற்பயிற்சி பண்ண மாட்டேன், செரிமானத்துக்கு கரெக்டாக செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் குறையாது. அதனால் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் சுகர் நமக்கு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா சரியான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும், அற்புதமாக எக்ஸசைஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம செரிமானத்தில் தான் எல்லாருமே தப்பு பண்ணிடுறீங்க. நல்லா மென்று நலமாக சாப்பிடுங்க. ஏன்னா நமக்கு வாய் தான் நமக்கு கிரைண்டரு. அதனால் நீங்கள் என்ன உணவு சாப்பிட்டாலும் நல்லா மென்று, 32 பல் இருக்குது, 32 முறை மென்று நீங்கள் நலமாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இந்த சுகர்லேருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, இந்த நாகல் பழம், இந்த நாகல் பழ கொட்டை, இந்த பவுடர் பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக நமக்கு கிடைக்குது. ஆனால் இதை பயன்படுத்துறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 100 பேரில் 5 பேர் கூட பயன்படுத்துறதில்ல. அதனால தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன், நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்கட்டும். பொருளாதாரத்தில் பண வசதி இல்லாதவங்க இதை நீங்கள் செயல்படுத்தினா போதும், சுகர் சூப்பராக கண்ட்ரோல் ஆகிடும். செயல்படுத்திட்டு உங்கள் அனுபவத்தை எனக்கு பதிவிடுங்க. நலமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மகிழ்ச்சி.